T R B பொறுத்தளவு Arts and Science College T R B call for பண்ணதுக்கு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோக்கான நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோஸ்லாம் நம்ம இந்த வீடியோக்கான லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை பார்த்துங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து என்னென்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்க, அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சிலபஸையும் சில பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. சிலபஸ்க்கான இதில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது, அதையும் நான் இதில் சொல்ல போகிறோம். சிலபஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜிஓ நம்பர் ஐம்பது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டு கெசட்டட் நம்பர் எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் மொத்தம் அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சு. இந்த அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்லாம் இப்போ கா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், பிபிஎம்னு ஒன்று இருக்குது, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது. அது மாதிரி பார்த்தி பிளான்ட் பயாலஜி, பிளான்ட் பயோடெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. பிளான்ட் பயோடெக்னாலஜின்னு அதுவும் தனியாக இருக்குது. So bio plant biology and ப பிளான்ட் பயால.